தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் ஒன்று முதல் எட்டு, பதினான்கு முதல் பதினைந்து மற்றும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று முடிய. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும், ஏன் யூதர் அனைவருமே, தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை; சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களைப் பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தைமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்திகளை பாருங்க. நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையாக கோவப்படுறாரு. ஓகேங்களா? பரிசேயர்களை பார்த்து, மறைநூல் அறிஞர்களை பார்த்தும் செம்மையாக கோவப்படுறாரு. ஏன்னா அவங்க போய் என்ன சொல்கிறாங்க, உங்கள் சீடர்களை ஏன் தீட்டு பண்ணுறாங்க, கரெக்டாக கை கழுவி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சரியாக சாப்பாடு நம்ம மரபுப்படி சரி செய்யாமல் அவங்க பாட்டுக்கு தீட்டானது மாதிரியே இருக்காங்களே ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாரு, டேய் உங்களை பற்றி அப்பயே எசாயா சொல்லிட்டாரு, நீங்கள்லாம் வெறும் உதட்டுனால மட்டும்தான் கடவுளை போற்று புகழ்றீங்க, ஆனால் மனதால் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதுவும் அவர் அழகாக சொல்கிறார் பாருங்க, உங்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கிறது அப்படிங்கிறாரு. உள்ளம் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? இதெல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் மனித கட்டளைகளை தான் நீங்கள் கோட்பாடாக சொல்கிறீங்களே தவிர கடவுளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாழ்கிறதில்ல. ஸோ என்னை வழிபடுவதே வீண் அப்படின்ட்டு. நீ இந்த மாதிரிலாம் பண்ணி என்னை வழிபடுறதுக்கு நீ பண்ணாமலே இருக்கலாம், அது எல்லாமே வேஸ்ட்டு தான், நீ பண்ணவே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டாரு பாருங்க. அதனால் நம்ம வெளிவேடக்காரர்களாக இருக்கக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. வெளிவேடக்காரர்களாக இருந்து எல்லா நேரமும் கோயிலுக்கு போயிட்டு ஆனால் தவறான ஏதோ வாழ்க்கையோடு இருந்தோம்னா கண்டிப்பாக அது எல்லாமே வீண் அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சொல்கிறாரு பாருங்க, முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கிறார். என்னது? மனிதனுக்கு வெளியே இருந்து எதுவும் உள்ளார வந்து அவனை தீட்டுப்படுத்த போகிறது கிடையாது. அவனுக்கு உள்ளாரையே தோன்றக்கூடிய தீய எண்ணங்கள் தான் மனிதனை வந்து தீட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தீய எண்ணங்கள் எடுத்து உரைக்கிறார். மேக்ஸிமம் இது எல்லாருக்குமே தெரிந்தது தான். ஓகேங்களா? பரத்தைமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிக்கேடு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற எல்லா தீய எண்ணங்களும் மனிதனுக்கு உள்ளே இருந்து வந்து தான் மனிதனை தீட்டுப்படுத்துதே தவிர வெளியே இருந்து யாரோ ஒரு காரணத்தினாலேயோ நம்ம தீட்டுப்பட போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் உள்ளத்தை வந்து தூய்மைப்படுத்துங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு ஏசப்பா. ஓகேங்களா? வெளிவேட போன லாஸ்ட்டு ஒன் வீக்காகவே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வெளிவேடக்காரர்களை பற்றியே தான் ஏசப்பா பேசிட்டு வந்திருப்பார். ஐயோ கேடு, நீங்கள் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள், அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசியிருப்பார். லாஸ்ட்டு ஒன் வீக்லேருந்தே நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். இன்றைக்கும் அதே தான், வெளிவேடக்காரர்களை பற்றியே தான் நற்செய்தி நம்ம கேட்குறோம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் இனிமேல் எப்படி இருக்கணும்? வெளிவேடக்காரராக இல்லாமல் நல்ல மக்களாக, இயேசுக்கு உகந்த மக்களாக வாழ்ந்து அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து வாழ்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.